வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா கனகதுர்கா. கனகதுர்கா எழுத்தாளர் பாஸ்கர் சக்தி அவர்களுடைய சிறுகதை தொகுப்பு தான் இந்த கனகதுர்கா அப்படிங்கிறது. இதில் ஒரு முப்பத்தோரு கதைகள் இருக்குது. இதுவரையில் வெளியிட்ட மொத்த சிறுகதையிலையும் தொகுப்பாக சேர்த்து தான் இந்த கனகதுர்கா அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை வெளியிட்டது யார் அப்படின்னா வம்சி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இது பழைய புத்தகம். அப்போ விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய். இப்போ புதிய பதிப்பில் விலையில் மாற்றம் இருக்கலாம். நண்பர்களே, பாஸ்கர் சக்தி பாஸ்கர் சக்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறையா நாடகங்களுக்கு, சீரியல்களுக்கு அவர் வசனம் எழுதியிருக்காரு. இவருடைய ஒரு ரெண்டு கதைகள் சினிமாவும் வந்திருக்கு. அதில் குறிப்பிடத்தக்க சினிமா என்ன அப்படின்னா அழகர் சாமியின் குதிரை அப்படிங்கிற அந்த சிறுகதை வந்து சினிமாவே வந்திருக்கு. சில படங்களில் இவர் வந்து வசனமும் எழுதியிருக்காரு. வசனகர்த்தால ரொம்பவே பேர் சொல்கிற அளவுக்கு முக்கியமான இடம் வந்து இவருக்கு இருக்குது. சரி, பாஸ்கர் சக்தியுடைய இந்த தொகுப்பில் ஒரு முப்பத்தோரு கதைகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதில் ஒரு கதை தான் கனகதுர்கா. அந்த கதையோட தலைப்பை தான் அந்த புத்தகத்துக்கு தலைப்பாகவும் அவர் போட்டிருக்காரு. சரி, இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது? கனகதுர்கா நாசி நீண்டு மூக்கு நல்லா வாலிப்பாக இருந்து ஒரு கலையான நல்ல ஒரு பொண்ணு. ஆனால் அந்த கனகதுர்காவை நான் சந்தித்தது ஒரு மனநல விடுதியில் தான் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான அனுபவம். மதுரையில் நான் இருந்தேன், மெடிக்கல் ரெஃபாக இருந்தேன். அதாவது இந்த கதையை சொல்கிறவர் வந்து ஒரு மெடிக்கல் ரெஃப்பு. மதுரைக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஏன் அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஆட்கள், அந்த தூங்கா நகரம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த தூங்கா நகரத்தில் நிறையா லாட்ஜுகள் இருக்கும். அந்த லாட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு மருந்து விற்கிறவங்க, ஜோசியம் பார்க்குறவங்க, இவங்க எல்லா பேரும் இருப்பாங்க. அதில் யார் இருப்பாங்க அப்படின்னா குறிப்பாக மெடிக்கல் ரெஃப் இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் என் வாழ்க்கை. நான் வந்து மதுரைக்காரன் தான். அப்போ மெடிக்கல் ரெஃபோட வாழ்க்கை வந்து வித்தியாசமான வாழ்க்கை. என்ன அப்படின்னா நாங்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிப்போம். குறிப்பாக வந்து பீட்டர் இங்கிலாண்டு இந்த மாதிரி branded shirt, branded pant, branded shoe, tie கட்டிட்டு நீட்டாக போவோம். ஆனால் சாப்பிட்றது நாங்கள் எங்கே சாப்பிட்றோம் அப்படின்னா ரோட்டோர இட்லி கடைன்னு சாப்பிட்டுட்டு இருப்போம். சாயந்தரம் பசி எடுக்குது அப்படின்னா ரோட்டோரத்தில் உள்ள அந்த பஜ்ஜி கடையில் ரெண்டு பஜ்ஜி வாங்கி சட்னி ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இப்படி ஒரு வித்தியாசமான வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை வந்து. ஆள் ரொம்ப டீசெண்டாக இருப்போம். எங்களுடைய வாழ்க்கையில் பெண்கள் அப் நான் பார்த்த பெண்கள் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு தொழில்முறை பெண்கள் தான். நான் கரெக்டாக இருப்பாங்க. நாங்கள் பார்க்குற பெண்கள் யார் அப்படின்னா ஸ்டாஃப் நர்ஸாக இருப்பாங்க. அதே மாதிரி அட்டண்டராக, அதாவது வந்து முன்னாடி ரிசப்ஷனில் இருப்பாங்க இல்லையா, அந்த கிளினிக்கில் அவங்க இருப்பாங்க. எல்லாமே நாங்கள் பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட பேச முடியாது. அப்படியே அவங்கள பார்த்து நாங்கள் பேசினா கூட தொழில் முறையாக மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. இதில் இன்னும் கொடுமை என்னென்னா டாக்டருக்காக நான் ரொம்ப நேரம் காத்திருப்போம்.
டாக்டர் எங்களை பார்க்குற பார்வை என்ன அப்படின்னா, ஒரு நாயோட மோசமாக தான் எங்களை பார்ப்பார். சரி, இந்த நர்ஸையாவது பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலான்னு பார்த்தா பல இடங்களில் நர்ஸ் யாராக இருப்பாங்க அப்படின்னா, அந்த பெரிய பெரிய கேரளாக்காரங்க தான் அங்கே நர்ஸாக இருப்பாங்க. அவங்க எங்களை வந்து நீ அங்கே உட்காரு, இங்கே இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிணை பொருள் மாதிரி தான் எங்களை ட்ரீட்டே பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு மத்தியில் நான் இவங்களை பார்த்து பேசுகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஆனால் கனகதுர்கா அப்படி இல்லை. அவருடைய பேச்சு, அவருடைய முக வசீகரம், அவருடைய நடை எல்லாமே பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் அவளை நான் பார்த்தது என்ன அப்படின்னா மனநல விடுதியில் தான். அதான் ஒரு வித்தியாசமான அனுபவம். எப்படி நான் அவளை போய் பார்த்தேன் அப்படின்னா, நாங்கள் வேலை பார்த்த கம்பெனியில் ஒரு ட்ரைனிங்காக என்னை மும்பை அனுப்புனாங்க. நான் மும்பை போனப்போ எங்கே தங்கியிருந்தேன் அப்படின்னா, மும்பையில் என் ஃப்ரெண்டு முகுந்தன் ஒருத்தன் இருந்தான். அவன் ஒரு ஏரியாவில் இருந்தான். நான் ட்ரைனிங்கெல்லாம் முடிச்சுட்டு அந்த முகுந்தனுடைய ரூமில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் சொன்னேன், டேய் இந்த மும்பை சுற்றி பார்க்கணும்டா அப்படின்னு சொன்னோடனே முகுந்தன் என்னை பைக்கில் உட்கார வச்சு அந்த ஊரில் சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி பைக்கில் போகும்போது ஒரு ஏரியாவில் ஒரு மனநல விடுதிக்கு பக்கத்தில் போகும்போது ஒரு கேரவன் நிற்கிது. அது என்ன அப்படின்னா சினிமாவுடைய ஷூட்டிங் கேரவன். இதை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்கல, நிப்பாட்றா, ஷூட்டிங் பார்த்து ரொம்ப நாளாச்சு, வா போய் பார்ப்போம் அப்படின்னா. உடனே உள்ளே போய் பார்த்தோம், வெளியே நிற்கிது அந்த கேரவன் நிற்கிது. அதில் ஒருத்தர் நின்று சிகரெட் பிடிச்சிருக்காரு. இவங்க நிற்கிற பார்த்தோடனே அவருக்கு ஓரளவு தெரியுது, ஆளை பார்த்தா தமிழ்காரங்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டோடனே, நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம், ஷூட்டிங் நடக்குன்னு சொன்னோடனே அவர் சொல்றார், தமிழ்நாட்டிலேருந்து ஆள் வந்துருக்கீங்களா, பரவாயில்லப்பா, தமிழ் பேச்சை கேட்டால் நல்லா இருக்குது அப்படின்னு அவர் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிடுறாங்க. இவன் கேட்குறான், அந்த ப்ரொஃபஸர் இவன் கேட்குறான், மெடிக்கல் ரெஃப் கேட்குறாரு, கதையை சொல்கிறவர் சொல்கிறாரு, சார் எனக்கு ஷூட்டிங் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, உள்ளே யார் சார் நடிக்கிறாங்க, ஸ்னேகாவா அல்லது வேறு ஏதாவது பெரிய நடிகரா அப்படின்னு கேட்டோடனே அவன் சொல்கிறான், இல்லைப்பா இது எல்லாமே புதுமுக நடிகர் தான், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டு போகிறாரு. எல்லாமே லைட்டிங்ஸு அது எல்லாம் ரெடியாக இருக்குது, அங்கங்கே ஆள் போய்கிட்டே இருக்காங்க. உடனே இவன் கேட்குறான், சரிங்க சார் என்ன சீனு? ஒன்றும் இல்லைப்பா, ஹீரோயினை ஹீரோ வந்து ஹீரோவும் ஹீரோயினும் மும்பை வந்திருக்காங்க. அப்படி வரும்போது ஹீரோயின் தொலைஞ்சிட்டா. இந்த ஹீரோ என்ன செய்றாருன்னா, காணா போன ஹீரோயினை தேடுறதுக்காக நிறைய இடத்துல தேடுறாரு. அப்படி ஒரு இடத்துல தேடுறதுக்காகத்தான் இந்த மனநல வெளியில் வர்றாரு. அதாவது யாராவது தெரியாதனமாக கொண்டு வந்து விட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் ஹீரோ வர்றாரு. அப்படின்னோடனே இந்த முகுந்தன் இவர் கேட்குறாரு, அந்த மெடிக்கல் ரெஃப் கேட்குறான், சரி ஏன் சார் இந்த ஒரு ஷாட்டுக்காகவா நீங்கள் மும்பைக்கு வந்தீங்க சென்னையிலேருந்து? இல்லை இல்லை, படம் முக்கால்வாசி நடக்கிறதே மும்பையில் நடக்குது, இது வந்து ஒரே ஒரு சின்ன சீனு, அவன் தேடி போகிறான், நிறைய இடத்துல தேடி போகிறான், கிடைக்கல. சரி இந்த மனநல விடுதியில் தேடி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வர்றான், அவ்வளோதான், இது ஒரு ஒரு நிமிஷம் காட்சி தான் அப்படிங்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். தமிழ் சினிமாவில் இந்த பெரும்பாலும் மனநல விடுதின்னு சொன்னாலே ஒரு பத்து பேர் இங்கிருந்து அங்கிட்டு போவான், அந்த பத்து பேர் இங்கிட்டு வருவான், இப்படியே தான் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மனநல விடுதியை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் புற்கள் இருக்குது, உட்கார்றதுக்கு இடம் இருக்குது, நிழல் கூட இருக்குது, எங்கே பார்த்தாலும் பசுமையாகவே இருக்குது. இதை பார்த்தா மனநல விடுதி மாதிரியே இல்லையே, ஒருவேளை சினிமாவில் நம்ம பார்த்து பார்த்து அப்படிங்கிற நம்மளுக்கு ஞாபகம் வந்துருச்சா, ஒரிஜினல் இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டு அவங்களாம் வர்றாங்க போகிறாங்க, பல பேர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காதில் ஹெட்ஃபோன் போட்டு ஒருத்தர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
எல்லாம் நடக்குது. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒருத்தர் டக்குன்னு வந்து ஒரு சிகரெட் இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அப்படின்னு அவர் பாட்டு போயிடுறாரு. இப்போ சீன் ஆரம்பிச்சிருச்சு, பாட்டு போடுறாங்க. பாட்டு போட்டோன்னே ஹீரோ உள்ளே போய் தேடுறாரு, தேடுற மாதிரி சீனு. இப்போ நான் முகந்திட்ட கேட்டேன், என்னடா அது இவ்வளோ பெரிய ஸ்பீக்கரை போட்டு பாட்டெல்லாம் போடுறாங்க, இது மனநல விடுதின்னு சொல்கிற, எப்படி பெர்மிஷன் கொடுத்தாங்க? உடனே முகுந்தன் சொல்கிறான், அட போட, காசு கொடுத்தா என்ன வேணால் செய்யலாம்டா, அவ்வளோதான், காசு கூட ஒரு பத்தாயிரம் கூட கொடுத்தா சரின்னு பெர்மிஷன் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறான். சொன்னவொடனே நான் சிகரெட் பிடிக்கிறக்காக கொஞ்சம் தள்ளி வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா சார் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டது. என்ன ஒரு பொண்ணு குரல் நம்மளை பார்த்து இந்த இடத்துல கேட்குறது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா ஒரு அழகான லட்சணமான கண்கள், கூர்மையான கண்களோட ஒரு பொண்ணு வந்து என்னை நோக்கி வருது. பார்த்து சார் அப்படிங்குது. சொல்லுமா அப்படின்னு. இல்லை சார், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? நான் கேட்டேன், முதல்ல நீ யார் என்ன அப்படிங்கன்னு. அந்த பொண்ணு சொல்லுது, என் பேர் கனகதுர்கா, நான் வந்து இந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தெரியாதனமாக என்னை உள்ளே வந்து அடைச்சிட்டாங்க. நீங்கள் தமிழில் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன், நான் தமிழ்நாடுக்கார பொண்ணு தான். எனக்கு பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. இந்த பொண்ணை பார்த்தா பைத்தியம் மாதிரியே இல்லை. ஏன்னா நடந்து வர்றது, நின்று பேசுகிறது, பைத்தியங்கள்ட்ட ஒரு படபடப்பு இருக்கும். ஆனால் இந்த பொண்ணுகிட்ட வந்து அப்படி எந்த படபடப்புமே இல்லை, ரொம்ப கேஷுவலாக பேசுது அப்படின்னு சொன்னோடனே நான் சொன்னேன், சரிம்மா நீ வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு இல்லை அப்படின்னா உங்கள் வார்டன்ட்ட சொல்லி வெளியே வந்துடலாமே. சார் அதான் சார் பிரச்சனையே, இங்கே நான் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கினேன். நான் வந்து என் சொந்த ஒரு பெரிய குளம். உடனே நான் சொன்னேன், எனக்கு அந்த ஏரியா பக்கம்தாம்மா அப்படின்னு. சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார், கடவுளாக பார்த்து உங்களை அனுப்பியிருக்காரு. நான் பெரிய குளத்துலேருந்து லவ் பண்ணி ஒரு நம்பி ஒருத்தன் ஓடி வந்தேன். அவன் என்னை கைவிட்டுட்டான். நான் பெங்களூரில் ஒரு ஹோமில் தங்கியிருந்தேன். ஒரு ஆறு மாதம் அங்கே தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ட்ரைனிங்காக என்னை மும்பைக்கு அனுப்புனாங்க. மும்பையில் வந்தோடனே என் கூட வந்த மேனேஜர் என்னை தப்பாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணான். நான் அவன்கிட்டருந்து தப்பிச்சு வெளியே ஓடும்போது போலீஸ்காரங்கிட்ட என்னை மாட்டி விட்டான். எனக்கு ஹிந்தி தெரியாது. அவன் ஏதோதோ சொல்லி காசை கொடுத்து நான் ஒரு பைத்தியம்னு சொல்லி என்னை இங்கே அடைச்சிட்டான். நான் இங்கேருந்து தப்பிச்சு போனால் கூட ஹோமுக்கு தான் போகணும். ஹோமுக்கு போனால் அவன் என்னை கொன்றுவான். அதனால தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி தகவலை சொல்லி என்னை வந்து கூட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உடனே அந்த மனுஷன் அழுகுது, கிட்டத்தட்ட வந்து கண்ணு நெருக்கமாக வந்துருச்சு. இந்த கண் வந்து அழுகிற அளவுக்கு போயிடுச்சு. எப்படியாவது தயவு செஞ்சு என்னை அந்த நரகத்திலேருந்து கூப்பிட்டு போயிருங்க, என்னால் இருக்க முடியலை. நைட் நேரத்தில் பார்த்தா எல்லாம் ஆடுதுங்க, ட்ரெஸ்ஸே எல்லாம் போட்டு ஆடுதுங்க, என்னை வந்து பாலியல் சுரண்டல் பண்ணுற அளவுக்கு இங்கே பண்ணுறாங்க, நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு பேனாவும் பேப்பரும் கொடுங்கன்னு சொல்லி எழுதி கொடுக்குது. அதாவது ராமலிங்கம் முத்தம்மாள் அப்படின்னு போட்டு மேற்கு தெரு நம்ம இதை அட்ரஸை கொடுத்துருது.
பெரியகுளம் அப்படின்னு சொல்லி கொடுத்து. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இவன் வந்துடுறான். முகுந்தன்ட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி அந்த பொண்ணு என்னை பார்த்ததுடா, இந்த மாதிரி அடைச்சி வச்சுட்டாங்களா அப்படின்னு. முகுந்தன் சிரிக்கிறான். ஓ, அவள் சொன்ன கதையை நீ நம்பிட்டியா அப்படிங்கிறான். டேய் அவள் கதை சொல்லடா, உண்மைடா, அவளை பார்த்தாலே தெரியுறா அப்படின்னா. முகுந்தன் சொல்கிறான், டேய் இது மனநலம் பாதிக்கப்படுகிறா, எல்லா பையிலும் இப்படி தான் பேசுவாங்க, நீ நம்பிக்கிட்டு தெரியாது அப்படிங்கிறான். இல்லை, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எப்படி பேசுவாங்கன்னு நல்லா வேண்டாம், இது கூட தெரியாது எனக்கு வந்து, அந்த அளவுக்காக இருக்கேன் நான் வந்து. அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக பேசுது, எல்லா கதையும் சொல்லுது, சம்பவத்தெல்லாம் வரிசையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதில் என்ன பொய் இருக்க முடியும்? நான் போய் மதுரை போனோடனே முதல்ல விசாரிக்க போனேன் அப்படிங்கிறான். என் ஃப்ரெண்டு முகிந்தன் சொல்கிறான், இது தேவையில்லாத வெட்டி வேலை, உன் பொழப்ப பாடுறா அப்படிங்கிறான். இல்லை அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி வந்துட்டேன். ட்ரெயினில் வரும்போது நான் யோசிச்சுட்டே இருக்கேன், ஒருவேளை எனக்கு பதிலாக முகுந்தன் அந்த பொண்ணு பார்த்து பேசியிருந்தாலும் முகுந்தன் இப்படி தான் பண்ணியிருப்பான், தேடி போயிருப்பான். தமிழ்நாட்டுக்கார பொண்ணு இல்லையா, பார்த்தாலே தெரியுது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நேராக மதுரை போய் மறுநாள் காலையிலேயே பெரியகுளம் கிளம்பிட்டேன். பெரியகுளம் ஒன்றும் பெரிய ஊரெலாம் கிடையாது. எல்லாம் விசாரித்து பார்த்தப்ப ராமலிங்கம் வந்து ஒரு பெரிய பணக்கார மாதிரி இருக்கார். அவர் வீட்டுக்கெல்லாம் போயிட்டேன். அவர்கிட்ட எடுபடி வேலை செய்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கான், பெரிய பணக்காரர். நான் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களுக்கு பொண்ணு எது இருக்கா அப்படின்னு கேட்டோடனே முதல் வார்த்தை சொன்னார், எனக்கு பொண்ணே கிடையாது, ரெண்டு பசங்க தான். ரெண்டு பசங்களும் ஒருத்தன் அமெரிக்காவில் இருக்கான், இன்னொருத்தன் சென்னையில் இருக்கான், யாருமே இங்கே இல்லை. நீங்கள் சொல்கிறது கனகத்து இருக்காங்க, நீங்கள் யாருமே இல்லை, சம்மந்தமே இல்லை, முதல்ல கிளம்பு தம்பி அப்படின்ட்டார். எனக்கு சப்புன்னு போச்சு. என்னடா அது நம்ம தெரியாதனமாக வந்துட்டோமா, அல்லது வேறு ராமலிங்கம் இருக்காங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கூட வேலை பார்க்குற சொன்னார், தம்பி இவருடைய வலதுகை கணக்காப்பில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஓரளவு உங்களுக்கு தெரியும் தம்பி, நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்துட்டேன். அவர் வந்து பார்த்தவொடனே அவர் என்னை தனியாக கூப்பிட்டு சொன்னார், என் தம்பி கொஞ்சமாக அறிவு இருக்கா, எவ்வளோ பெரிய ஆள் எங்கள் முதலாளி வந்து பெரிய பெரிய அரசியல் செல்வாக்குள்ளவர், நீ யாரோ பம்பாயில் போயிட்டு ஒரு கிறுக்கச்சியை பார்த்துட்டு இந்த கிறுக்கச்சி உங்கள் மகளான்னு கேட்குறியே, கூப்பிட்டு வந்து அடி வெளுத்துட்டாரா என்னப்பா செய்கிறது அப்படிங்கிறாரு. உடனே எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரிங்கண்ணே, வேறு ஏதாவது யாராவது இருக்காங்களா ராமலிங்கன்னு சொல்லி. அப்படிலாம் இங்கே யாருமே இல்லைப்பா. சரி முத்தம்மாள்னு யாராவது இருக்காங்களாண்ணே, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே, வேறு யாராவது இருக்காங்களா? அவர் யோசிக்கிறாரு. ஆமாம், முத்தம்மாள்னு ஒரு கிழவி ஒன்று இருக்குது, கொஞ்சம் வயசான பாட்டி இருக்குது, இங்கே தான் வேலை பார்த்தது, அதோடைய வீடு வந்து அந்த பக்கத்து தோப்புக்குள்ளே இருக்குது, நீ வேணால் போய் பாரு. எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம், ஏன்னா முத்தம்மாள்னு ஒரு அம்மா இருக்குல்ல, அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போனால் அது வயசான ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள பாட்டி. அவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க. நான் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி போட்டு பார்த்து அவங்க ஏதோ அதிகாரி வந்துட்டாங்கன்னு பதறி போயிட்டு தம்பி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுது. ஒன்றும் மூலமாக நான் ஒரு விசாரிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உங்களை பார்க்குறக்கா வந்தேன், உங்களுக்கு எதுவும் பொண்ணு இருக்கா? என்ன இந்த கிழவி சொன்னது, தம்பி எனக்கு ஒரு பொண்ணு இருந்தது, இப்போ இங்கே இல்லை. என்னாச்சு? அது வெளியே இருக்கு, ஓடி போச்சு தம்பி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு.
சரிம்மா, எப்படி என்ன ஆச்சு? தம்பி என் பொழப்பு ஒரு நார பொழப்பு தம்பி. நான் இங்கே என் கணவனோடு இருந்தேன், அப்போ தான் என் பிள்ளை பிறந்தது. என் கணவன் இறந்த பின்னாடி இந்த ஆள்கிட்ட ராமலிங்கம் நான் வேலைக்கு போனேன். அவர் வேலைக்கு போனேன் என்ன வச்சுக்கிட்டாரு அப்படிங்குது. எனக்கு பதறி போச்சு. என்னம்மா வச்சுக்கிட்டாருங்கிறது என்னமோ சுற்றுச்சுவர் கட்டுற மாதிரி ரொம்ப சாதாரணமாக சொல்கிறீங்களே அப்படின்னு. ஆமாம் தம்பி, வேலைக்கு போனால் அவங்க செய்கிற எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப நாள் கழிச்ச உடனே நான் சலிச்சு போயிட்டேன் அந்த ஆளுக்கு. விரட்டி விட்டார் என்னை வந்து. வேறு வழி இல்லாமல் இங்கே இருந்தேன். என் பொண்ணு அவ்வளோ அழகாக இருப்பா தம்பி, அவ்வளோ அழகாக இருப்பா. அவளை நான் பொத்தி பொத்தி பாதுகாத்தேன். யாரையோ லவ் பண்ண சொல்லி ஓடியே போயிட்டா தம்பி. எத்தனை நாள் தான் அவளை வச்சு பாதுகாக்க முடியும்? சரி, உங்கள் மக பேர் என்ன? மீனாட்சி. எனக்கு சிறுபடி இதாயிருச்சு, என்னடா அது மீனாட்சியா அப்படின்னே. பிறகு நான் யோசிச்சு பார்த்தேன், அவ்வளோ பெரிய அழகான பொண்ணு வந்து இந்த குடிசையிலையா இருப்பா, ஏற்றுக்கிட்டே முடியல. சரி அப்படின்னு சொல்லி விரக்தியில் நடந்து வந்தேன். வரும்போது யோசிச்சு பார்த்தேன், இதுக்கு மேலே அந்த பொண்ணை காப்பாற்றி போய் நான் எங்கே கொண்டு யார்கிட்ட கொடுக்க போகிறேன், யாருமே இல்லை தெரியலங்கிறாங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு, சரிம்மா உங்கள் பொண்ணு எப்படி இருக்கும், ஃபோட்டோ எழுதிருக்கா? இல்லைப்பா தம்பி, ஆனால் கரு கருன்னு நல்லா இருப்பா தம்பி அப்படின்னோடனே எனக்கு சப்புன்னு போச்சு. ஏன்னா கனகதுர்கா வந்து ஆள் நல்லா கலராகவும் இருக்குது, நல்லா வாலிப்பான முகம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி இருக்க வந்து இதுக்கு ஒரே ஒரு வழி தான். திருப்பி கனகதுர்கா போயிட்டு சரியான அட்ரஸை வாங்கிட்டு அந்த பொண்ணை எப்படியாவது கொண்டு போய் கரை சேர்த்தரணும் அவங்கள்ட்ட வந்து அப்படின்னு சொல்லி மறுபடியும் மும்பை போனேன். என் ஃப்ரெண்டு பார்த்தான், உலகத்தில் இதை விட அபத்தம் இருக்காடா, ஏன்டா ஒரு பைத்தியக்கார பொண்ணு ஒரு கொடுத்த அட்ரஸை நம்பி நீ போய் தேடி இருக்கேன்னு சொல்கிறியே, தேடினது மட்டும் இல்லாமல் திருப்பி இருக்க வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுன்னு சொல்கிறியே, என்னடா முட்டாத்தனமாக இருக்குது இது, உனக்கே பைத்தியக்காரத்தனமாக தெரியலையா? உடனே நான் சொன்னேன், வாழ்க்கையில் சில பைத்தியக்காரக்கணம் இருக்குண்டா. ஏன்டா ஹாஸ்பிட்டலில் போய் அவ்வளோ நோயாளிக்கு நடுவில் இருமிக்கிட்டு இருக்குங்க, நோயாளியை பார்த்தாலே ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. நம்ம பவுட்ரு சென்டெல்லாம் போட்டு டிப் டாப்பாக போய் உட்காரும் போது நம்மளுக்கே அது பைத்தியக்காரத்தனமாக தெரியும். அதை விட விட இது பைத்தியக்காரத்தனம். உண்மையிலே எனக்கு அந்த பொண்ணு சொல்கிறதுல நியாயம் இருக்குன்னு தெரியுது, எப்படியாவது காப்பாற்றணும்டா, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிறான். முகுந்தனுக்கு மனசே இல்லை, என்னடா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, உள்ளே விட மாட்டுறாங்க. முகுந்தன் நினச்சிட்டான்னா கொஞ்சம் காசை கொடுத்து கொஞ்சம் எப்படியா உள்ளே விடுங்க அப்படிங்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் முகுந்தன் உள்ளே போகிறோம். உள்ளே போய் அந்த தமிழ் பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. கனகதுர்கா அங்கேருந்து வர்றா. வந்தவுடனே என்னை பார்த்து கேட்குது, யார் நீங்கள், என்ன ஒன்று நிற்கிது? எனக்கு பக்குன்னு போச்சு. ஏம்மா என்ன தெரியல உனக்கு, ஏம்மா நீ கனகதுர்கா தானே ஆ அப்படின்னு. உடனே அது சொல்லுது, நான் கனகதுர்காலாம் இல்லை, என் பேர் ராஜலட்சுமி அப்படிங்குது. ராஜலட்சுமியா? பக்கத்தில் வந்து சொல்லுது, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா, என்ன ஒருத்தன் கடத்தி கொண்டு வந்துட்டான் அப்படிங்குது. கதை இத்தோட முடியுது. அதாவது அந்த பொண்ணு வர்ற எல்லாத்தையும் இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இவன்ட்டையும் சொல்லியிருக்கு. இவன் இது தெரியாமல் தெரியும் ஊர் பூரா போய் தேடி தெரிஞ்சிருக்கான். அப்போ இந்த கதை வந்து எப்படி பயணிக்குது அப்படின்னா, எந்த ஒரு மனுஷனை வந்து எவ்வளவு எளிமையாக வந்து இரக்கத்துக்கு ஆட்பட்டு உள்ளே மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. ரொம்ப அற்புதமான கதை. இதில் ஒரு முப்பத்தோரு கதைகள் இருக்குது. முப்பத்தோரு கதைகளுமே ரொம்ப அற்புதமான கதை. நான் சொன்னேன், அழகர்சாமியின் குதிரை வந்து இந்த தொகுப்பில் உள்ள ஒரு சிறுகதை தான். அந்த சிறுகதை தான் அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா சினிமாவாக எடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான படம்.
இதில் முப்பத்தோரு கதைகளும் வாசிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கதைகளாக இருக்குது. கனகதுர்கா வம்சி பதிப்பதின் வழியாக வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.